எனது அன்புக்குரிய New Pesumpadam நேயர்களுக்கு வணக்கம், நன்றி. தொடர்ந்து உங்கள் ஆதரவை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். மாமியார் மருமகள் சண்டை என்பது வீட்டில் மட்டும் இல்லை, நாட்டிலும் உண்டு. மத்திய அரசு, ஒன்றிய அரசு மாமியார் மனப்பான்மையுடன் மாநில அரசுகளை அதிகாரம் செய்து கொண்டிருக்கிறது. மத்திய அரசு மாமியார் என்றால் அதற்கு அவருக்கு பிடிக்காத மாநிலங்கள் மருமகள் என்றுதான் பதிவாகிறது, அப்படிதான் சொல்லப்படுகிறது. மாமியார் மருமகள்களை கொடுமைப்படுத்துவதும் படாத பாடுபடுத்துவதும் தன்னுடைய கவர்னர்களை வைத்தோ அல்லது சட்டங்களை வைத்து மாநிலங்களை படாத பாடுபடுத்திக் கொண்டுதான் இருக்கின்றது. இப்போதும் பாருங்களேன், கேரளாவில் மிகப்பெரிய வெள்ளம் வந்து பல ஆயிரம் பேர், அதாவது 300க்கும் மேற்பட்டவர்கள் இறந்தும் கூட இன்னமும் அதை ஒரு தேசிய பேரிடராக அறிவிக்க ஒன்றிய அரசு முன்வரவில்லை. அது மட்டுமல்ல, அந்த மக்களுக்கு பாதிக்கப்பட்ட அந்த மாநிலத்திற்கு உதவி செய்யவும் முன்வரவில்லை என்பது எவ்வளவு பெரிய மாமியாரின் கொடுமை பாருங்கள். இது மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆட்சி காலத்திலும் கடந்த எடப்பாடி அதிமுகவின் ஆட்சி காலத்தில் என்ன செய்தது? 8 வழி சாலை என்று மிகப்பெரிய ஒரு திட்டம் போட்டு பல விவசாயிகள் கொதித்து எழு வைத்தது. அதனால் எடப்பாடி அரசுக்கு மிகப்பெரிய நெருக்கடி, மக்கள் மத்தியில் அவப்பேர் ஏற்பட்டது. பல சட்டங்களை இயற்றி எடப்பாடியை பணிய வைத்து அதனால் எடப்பாடிக்கும் அதிமுகவுக்கும் ஒரு கெட்ட பெயரே உருவாகி அது தோற்கக்கூடிய சூழ்நிலையை ஒன்றிய மாமியார் அரசு செய்த வேலை அது. அதே போன்று இப்போது தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய மாமியார் மருமகள் தமிழ்நாட்டு மருமகளை கண்டுகொள்வதே இல்லை. அதாவது இந்தியாவிலேயே அதிகமான வரி கட்டும் மாநிலமாக தமிழ்நாடு இருந்தாலும் கூட அந்த வரியை அவர்களுக்கு திருப்பி செலுத்தவோ, வரியின் மிச்ச பணத்தை இவர்களுக்கு செலுத்தவோ, அதாவது தமிழ்நாட்டில் ஏற்பட்ட மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்ட போதும் அதற்கு கவனிக்கவோ உதவவோ முன்வராதது. இந்த சூழ்நிலையில்தான் மாநில அரசுக்கும் அதிகாரங்கள் இருந்தால்தான் தன்னுடைய மக்களை நன்றாக பார்த்து கொள்ள முடியும். மெட்ரோவுக்கான செலவுகளும் மைய அரசு ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதையும் பல உதாரணங்கள் இப்படி மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் உள்ள அந்த மாமியார் மருமகள் மனப்பான்மையை குறித்து அன்றைக்கே, அதாவது பல வருடங்களுக்கு முன்பே கலைஞர் கருணாநிதி ஒரு குட்டி கதை சொன்னார். மாமியார் உடைத்தால் மண்குடம், மருமகள் உடைத்தால் பொன்குடம் என்பார்கள். மாநிலங்களுக்கு அதிக அதிகாரங்கள் கூடாது என்பதுதான் அன்றைய அரசின், அதாவது காங்கிரஸ் அரசின், காங்கிரஸ் ஆட்சியின் கால போதும் சரி, பிஜேபி ஆட்சி காலத்தின் போதும் மத்திய அரசின் எண்ணம், மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் இருந்தால்தான் மாநில அரசு மக்களுக்கு நன்மைகளை செய்ய முடியும் என்பது நம்முடைய சித்தாந்தம். இங்கே ஒரு கதை சொல்ல வேண்டுமானால் ஒரு குட்டி கதை சொல்கின்றேன் என்று கலைஞர் கருணாநிதி சொன்ன அந்த குட்டி கதை இதோ. ஒரு வீட்டு வாசலில் அந்த வீட்டு மருமகள் முழங்காலை கட்டிக்கொண்டு உட்கார்ந்திருந்தாள். பகல் 1 மணி வரை அவள் சமைக்காததை கண்டு பக்கத்து வீட்டுக்காரி வந்து சமைக்கவில்லையா என்று கேட்கிறாள். இவள் இல்லை என்கிறாள். ஏன் விறகு இல்லையா என்கிறாள் பக்கத்து வீட்டுக்காரி. விறகு இருக்கிறது. பிறகு தீப்பெட்டி இல்லையா என்கிறாள். அதுவும் இருக்கிறது என்று மருமகள் சொல்கிறாள். அரிசி கிடையாதா என்று கேட்கிறாள் பக்கத்து வீட்டுக்காரி. காய்கறி தேவையா என்றும் அவள் கேட்கின்றாள். எல்லாம் இருக்கிறது என்கிறாள் மருமகள். பிறகு ஏன் சமைக்கவில்லை என்று பக்கத்து வீட்டுக்காரி கேட்க, எல்லாம் இருக்கிறது, எல்லாவற்றையும் அறைக்குள் வைத்து பூட்டிவிட்டு மாமியார் சாவியை எடுத்து இடுப்பில் வைத்துக்கொண்டு வெளியே போய்விட்டார் என்று சொல்கிறாள் மருமகள். அதை போலத்தான் நாட்டிலே எல்லாமே இருக்கிறது. அணை கட்ட, நீர்ப்பாசன வசதிகள் செய்ய, தொழிற்சாலைகள் உருவாக்க எல்லா வசதிகளும் தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆனால் அவைகளை செய்ய அதிகாரம் மாத்திரம் நமக்கு கிடையாது. அது மத்திய அரசின் கையில் இருக்கிறது. அந்த அதிகாரத்தை பிடுங்கி மாநில மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று பாடுபடுகிற இயக்கம்தான் திராவிட இயக்கம். இதுதான் கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொன்ன குட்டி கதை. ஒன்றிய அரசு மாமியாராகவும் தமிழக அரசு மருமகளாகவும் இருந்தால் இப்படிதான் இருவருக்குள்ளும் சரியான புரிதல் இல்லாமல் போய்கொண்டே இருக்கும். இருவரும் ஒன்று சேர்ந்தால்தான் இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லது என்று ஒன்றிய அரசு விட்டு கொடுத்து மாநில அரசுக்கு சில அதிகாரங்களை கொடுத்தால்தான் மாநிலங்களும் உயரும் என்று இந்த கதையின் மூலம் கருணாநிதி சொல்லியிருக்கின்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.